வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி எங்களுக்கு எங்கள் கொழுந்த நண்டு வலைக்கு போயிருந்தாப்புல நண்டு கிடச்சது. எங்களுக்கு வெறும் ஓலைக்காய் நண்டுங்க. இந்த ஓலைக்காய் நண்டை நம்ம உடச்சி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம பொரித்து செம்மையாக இன்றைக்கி பழைய கஞ்சிக்கு நம்ம இன்றைக்கி சாப்பிட போகிறோங்க. வாங்க, நண்டை ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிருவோம். நிறையா பேர் இப்படி ஓலைக்காய் நண்டுக்கு வந்து பழைய கஞ்சிக்கும் எப்படி சாப்பிட்டவங்கெல்லாம் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஓலைக்காய் நண்டு இப்படி அமுங்குச்சுண்டா இது தோக்கா நண்டுங்க. இப்படி நண்டை எடுத்து நம்ம சமைச்சு சாப்பிட்டோம்னா இப்படி நண்டில் தான் சதையும் சாறும் அதிகமாக இருக்கும். இருமல் சளி இது இருந்தால் போயிருங்க. அவ்வளவுக்குள்ள நல்லா சத்தானது இது தோக்கா நண்டு. யாரும் வேண்டான்னு சொல்லாதீங்க. தோக்கா நண்டில் தான் சதை அதிகமாகவும் இருக்கும், சாறும் அதிகமாக இருக்கும். நண்டுகளை ஃபுல்லாக உடச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம சுத்தம் செஞ்சு கழுவி எடுத்துக்கிருவோம்.
உனக்கு
நான் ஊற்றிக்கிருவோம் தண்ணி. தூக்கி தலை.
நம்ம நண்டை ஃபுல்லாக உடச்சி நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டோம். நம்ம அம்மியில் போய் நம்ம இஞ்சி பூண்டை அரைச்சி எடுத்துக்கிடுவோம். எடுத்துக்கிட்டு தாளிச்சுக்கிட்டு நம்ம நண்டை வரட்டி எடுத்துருவோங்க. இப்போ இஞ்சி பூண்டையும் நம்ம அம்மியிலையே அரைச்சி எடுத்துக்கிடுவோம். விழுந்து போகுது. கடுகு உளுந்து சேர்த்துக்கிருவோம். எண்ணெய் சூடேறிட்டு நல்லா பொரியட்டும். கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். உள்ள சேர்த்துக்கிருவோம். நம்ம அரைச்ச இஞ்சி பூண்டை சேர்த்துக்கிருவோம். இஞ்சி பூண்டு பச்சை வாடை மாறத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிருவோம். இப்போ நண்டை சேர்த்துருவோங்க. இப்போ நண்டை நம்ம நல்லா போட்டு அந்த தாளிப்பில் வந்து நல்லா கலந்து விட்டுறணும். அப்போ தான் அந்த இஞ்சி பூண்டு அந்த வாசம் எல்லாமே ஒன்றா சேர்ந்து அந்த நண்டில் உள்ள சாறுலாம் நல்லா இறங்கி நல்லா ஒரு காரமான நண்டு வறுவல் நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா வேகட்டுங்க. இப்போ போடையில் பாருங்கள், வெள்ளை இருக்கு நண்டு. நம்ம இப்போ தட்டை மூடினதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம திறந்து பார்த்தோம்னா நிறம் மாறி இருக்கும்.
நல்லா நண்டு செவந்து வேகணும், வேகட்டும். இப்போ அப்படியே கிளறி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருவோங்க. இப்போ நம்ம நண்டை போட்டு தாளிக்கும் போது போட்ட நண்டு இப்போ திறந்து பார்ப்போம். நண்டோடைய நிறம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. வாசமும் நல்லா மணக்குது, பார்ப்போம். பாருங்க, நம்ம போடையில் நண்டு வெள்ளட்டின்னு இருந்துச்சு. இப்போ எவ்வளோ கலர் மாறி இருக்குதுன்னு பாருங்க, ரெட் கலரில். இப்படி கலர் மாறிட்டுனா நண்டு நல்லா வெந்துட்டுன்னு அர்த்தங்க. இப்படி நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு நம்ம இப்போ பொரிக்கிற பொடியை சேர்த்துருவோம். தோக்கா நண்டுங்க. மற்ற நல்லா கல் மாதிரி இருக்கிற நண்டுக்கு இவ்வளோவா தண்ணி விடாது. தோக்கா நண்டுன்னு சொன்னோடனே தண்ணியை பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குதுன்னு. நம்ம இப்படி வரும்போது நம்ம பொடியை சேர்த்து அதோட கலந்து விட்டுறணும். அது கொஞ்சம் கொஞ்சமாக தீ எரிய எரிய அது வத்தி வந்ததுக்கப்புறம் கட்டியாக நம்மளுக்கு கிடச்சிரும். நல்லா இருக்குங்க டேஸ்ட்டாக. இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பொடியை சேர்த்துக்கிருவோம். நாங்கள் இப்போ வந்து நண்டு பொரியலுக்கு வந்து நாங்கள் சிக்கன் பொடி தான் சேர்த்துக்கிறோம். இப்போ கொஞ்சம் லைட்டாக உப்பும் போட்டுக்கிருவோங்க. இப்போ அப்படியே கலந்து விட்டுருவோம். பொடியும் மிளகு பொடியும் கொஞ்சம் தூவி விட்டுருவோம். இப்போ மிளகு பொடியும் சீரக பொடியும் அப்படியே தூவி விட்டுருவோங்க. அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருவோங்க. நிமிஷம் அப்படியே கிளறி விட்டுட்டு தட்டை மூடிக்கிருவோம். இப்போ 2 நிமிஷம் ஆகியிருக்கும். நம்ம அப்படியே தட்டை திறந்துட்டு அப்படியே மல்லி தலையை தூவி விட்டுட்டு 2 கிளறு கிளறி விட்டுருவோம். அப்படியே ஒரு கிளறு கிளறி விட்டுருவோங்க. அப்பா என்ன ஒரு வாசம். நம்ம உரப்போட நண்டு வறுவல் ரெடி ஆகிருச்சு. நம்ம இப்போ இறக்கிக்கிருவோம். பொரிச்சாச்சு. இப்போ கஞ்சிக்கு அத்தைக்கு வந்து தோக்கா நண்டாக பார்த்து எடுத்து கொடுக்கும். எல்லாமே தோக்கா நண்டு தான், சதை இருக்கும்.
ஈரத்துக்குள்ளேயே உட்காந்துருக்காங்க. ஒரு வாட்டம் தான். சாப்பிட்டுட்டு சொல்லுவாங்க. இப்போ நண்டை பொரிச்சாச்சு. இப்போ பழைய கஞ்சிக்கு நண்டை வச்சு தான் நாங்கள் இப்போ சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்கிறேன். ஆனால் நிறையா பேர் வந்து இதே மாதிரி பழைய கஞ்சிக்கு வந்து இப்படி நண்டு வரட்டி வீட்டில் சாப்பிட்ருப்பீங்க. சாப்பிட்டவங்க மறக்காமல் சொல்லுங்கள் என்கிட்ட, நான் இப்படி சாப்பிட்டேன் மதினி அப்படின்னு.
டேஸ்ட்டாக இருக்கு. நல்லா இருக்கு.
இது தோக்கானனால இப்படி உடச்சோம்டா தோடு தனியாக வந்துடும், சதை தனியாக இருக்கும். அப்படியே நம்ம எடுத்து அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். இந்த நண்டு தோடுக்குள்ளே அந்த சாறு இறங்கிங்க, நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி உடச்சிட்டோம்னா தோடு தனியாக சதை தனியாக வந்துடும்.
இது பழைய கஞ்சிக்கு நண்டு பொரிச்சிருக்கோமா, நல்லா சூப்பராக இருக்குது. கஞ்சியும் பாருங்கள், நல்லா இருக்கும் பாருங்கள், பயிர் போல் இருக்கும் கஞ்சி, குடிக்க டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாப்பிட்றோம் பாருங்கள், நண்டு சூப்பராக இருக்கும், சவைச்சிடுவேன். சின்ன ஆளுகளுக்கு நல்லா சளி கிளியெல்லாம் இறங்குமா இந்த இதுக்கு, இந்த நண்டுக்கு. நீங்களும் வாங்கி பிள்ளைகளுக்கு வச்சு கொடுத்து சாப்பிடுங்க நல்லா. எனக்கு வாய் கொஞ்சம் கொன்னும், அதான் அப்படி சொல்கிறேன். நண்டு சாப்பிட்டாலுமே சளி இறங்கும்.
இந்த பழைய கஞ்சிக்கு முன்னாடி நாங்கள் கடை தண்ணியில் வந்து நண்டு காலுகளை ஃபுல்லாக உடச்சி இந்த நண்டு காலுக்கு வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் சண்டை போட்டு ஆள் கொஞ்சம் நண்டு காலுகளை அள்ளி வச்சு தனித்தனியாக உடச்சி வச்சு சாப்பிடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் நண்டு கால் தான் விரும்பி சாப்பிடுவேன்.
ரொம்ப எனக்கு நண்டுக்கால் பிடிக்கும். ஏன்டா இதுக்குள்ளே வந்து அந்த உப்பு காரம் சாரம் உள்ள இந்த சதையோடு இருக்கும் பாருங்க. அதை நம்ம கடிச்ச உடனே அதுக்குள்ளேருந்து தண்ணி வரும். அது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்டா அந்த நண்டோட சாறு தான் அதுக்குள்ளே இறங்கி நிற்கும். அது நமக்கு பழைய சாதத்துக்கோ நம்ம சுடு சாதத்துக்கோ சாப்பிடும்போது அந்த சாறு வடியும் பாருங்க. அது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஆட்டுக்கறி எலும்பை எப்படி உறிஞ்சு குடிக்கிறோம், அதே மாதிரி இந்த நண்டில் வந்து அந்த சாறு இருக்குங்க. அதை அப்படியே உடச்சி உறிஞ்சு குடிச்சிட்டு தான் நாங்கள் சதையை சாப்பிடுவோம். ஆனால் உண்மையிலே நண்டு காலில் உள்ள சதை அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா எங்களுக்கு இன்றைக்கி கிடச்சது ஃபுல்லாக ஓலைக்காய் நண்டில் அவ்வளவும் தோக்கா நண்டு தாங்க. நல்லா இப்படி சதை இருக்கும். இது நண்டு சதைங்க. இப்போ உடச்சி காட்டுறேன் பாருங்க. பாருங்க உள்ள சதை எப்படி இருக்குதுன்னு பாருங்க. பூ மாதிரியே இருக்கும். இந்த சதையை சாப்பிட்டுட்டு இந்த காலை அப்படியே சவைச்சு அதில் உள்ள சாறையெல்லாம் நல்லா குடிச்சிட்டு தாங்க நாங்கள் கீழே சக்கையை மட்டும் போடுவோம். சிலவங்க தோடையெல்லாம் சவைச்சே சாப்பிட்ருவாங்க. நாங்கள் கஞ்சியை நல்லா குடிச்சு முடிச்சாச்சு. இப்போ நிறையா பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க, மதினி உங்கள் வீட்டுக்கு வரலாமா வரலாமான்னு கேட்டிருந்தீங்க. அந்த கேள்வி நீங்கள் கேட்கவே வேண்டாம். என்றைக்கும் எங்கள் வீட்டுக்கு வரலாம், நீங்கள் கேட்குறத நான் சமைச்சு தருவேன். அப்படிலாம் சொல்லாதீங்க. கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வாங்க. எங்கள் வாசல் எப்பயுமே திறந்துருக்கும் உங்களுக்காக வேண்டி. ஆனால் பாதை உங்களுக்கு சொல்லியிருக்கோம் ஏற்கனவே வீடியோவில். அந்த பாதையிலேயே நீங்கள் கேட்டு வந்தீங்கன்னா இதான் மதினி வீடுன்னு கொண்டு வந்து விட்டுருவாங்க. நீங்கள் அதெல்லாம் நினைக்க வேணாம். கண்டிப்பாக வாங்க எங்கள் வீட்டுக்கு. உங்களுக்கு பிடிச்சதை நான் சமைச்சு தாரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டுக்காரவங்க எல்லாரும் நண்டு வலை தெரிக்கிறாங்க. அவங்க அப்புறாண்டி வந்து கஞ்சி குடிப்பாங்க. இப்போ நானும் எங்கள் அத்தையும் குடிச்சிக்கிட்டு இருக்கிறோம் கஞ்சி. எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள்.